அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, மசி வெளியானால் குளிக்க வேண்டுமா? அன்பார்ந்தவர்களே, மணி வந்து ஆசையுடன் வரக்கூடிய ஒரு நீர். மதி வந்து சில டைமில் ஆசையோடு வரும், சில டைமில் ஆசை இல்லாமல் வரும். இந்த மதி வெளியானால் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை கழுகி கொண்டால் போதும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மதி வெளியானால் நோன்பு முறியாது. மணி தெரியாமல் வெளியானால், தானாக வெளியானால் நோன்பு முறியாது. அதே போன்று நாங்கள் வேணுமென்றே வெளியாக்கினால் நோன்பு முறியும். அதே போன்று ஒரு பெண் நோன்பு துறப்பதற்கு இன்னொரு 5 நிமிஷம் இருக்குது. அவக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோன்பு முறிஞ்சிடும். அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். இப்போ சில பெண்கள் கேட்டிருந்தாங்க, மாதவிடாய் காலகட்டத்தில் லைலத்துல் கதிர் இரவு வந்தால் எப்படி கழிப்பது? அருமையான கேள்வி. அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாதவிடாய் காலத்தில் தொழ முடியாது, சுன்னத்தான தொழுகை தொழ முடியாது, அதே போல் குர்ஆனை பிடிச்சி ஓத முடியாது. அப்போ இவங்க என்ன செய்யணும் தெரியுமா? அமல்கள் ஆக சிறந்த அமல் எது? ஜிக்ர். அதே போன்று சலவாத். அல்லாஹ் செய்யக்கூடிய அமலும் சலவாத். அப்போ அதிகமாக ஜிக்ர் செய்யணும், அதிகமாக சலவாத் ஓதணும், பாடமான சூறாக்களை ஜிக்ருடைய நியத்தில் ஓதலாம். அதே போல் இஸ்திக்ஃபார், துவா, தௌபா இவைகளை செய்யலாம். அப்படி செஞ்சால் அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவை பரிபூர்ணமாக அடைந்து நன்மைகள் கிடைக்கும். அதிகமாக தௌபா செய்யலாம். தௌபா பள்ளியில் செய்வாங்க, அந்த டைம் போய் சேர்ந்து கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னமல்ல அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் நீயத்தை கொண்டே. அதனால் மாதவிடாய் பெண்கள், நிஃபாசுடைய பெண்கள் ஜிக்ர் செய்யலாம், சலவாத் ஓதலாம், தௌபா செய்யலாம், துவா கேட்கலாம், பாடமான சூறாக்களை ஜிக்ருடைய நீயத்தில் ஓதலாம்.